வருகின்ற வாரத்தில் வந்து தவெக தலைவர் Vijay வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு திருச்சியில். அவருக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டு வருது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவ்வாறு அனுமதி மறுத்திருந்தால் அது ஏற்புடையதல்ல. ஜனநாயகத்தில் அனைவருக்கும் கருத்து சுதந்திரம் உண்டு, செயல் சுதந்திரம் உண்டு. அந்த வகையிலே அவருக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள அனுமதி வழங்கப்பட வேண்டும். ஆனால் எந்த காரணங்களை முன்னிட்டு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது அல்லது காலம் தாழ்த்தப்படுகிறது என்பதை நான் இன்னும் அறியவில்லை. அதை அறிந்த பிறகு உரிய பதிலை சொல்வேன்.
சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கிறது. விசிகா தரப்புல இருந்து நீங்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கா?
கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கையில் கவனம் செலுத்துகிறோம். ஏறத்தாழ 22,000 பேர் பொறுப்புகளுக்கு விண்ணப்பம் செய்திருக்கிறார்கள். அந்த விண்ணப்பங்களை எல்லாம் இப்போது டிஜிட்டைஸ் செய்திருக்கிறோம், கணினிமயப்படுத்தியிருக்கிறோம். விரைவில் 234 தொகுதிகளுக்கும் தொகுதி மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கப்படும். அதற்கான குழு அறிவிக்கப்படும். அந்த குழு கலந்தாய்வு செய்து அந்த நிர்வாகிகளை அறிவிப்பார்கள். அதன் பின்னர் தான் எனது சுற்றுப்பயணம் குறித்து நான் திட்டமிட முடியும். பெரிய கட்சிகள் இப்போதே பயணத்திற்கு தயாராகிவிட்டார்கள். திமுக, அதிமுக போன்ற கட்சிகள். நாங்கள் உடனடியாக களத்திற்கு இறங்க வேண்டும் என்கிற ஒரு அவசியம் இல்லை அல்லது கட்டாயம் இல்லை. எங்கள் கட்டமைப்பை உறுதிப்படுத்திக் கொள்வது, அதன் பின்னர் சுற்றுப்பயணத்தை திட்டமிடுவது என்று எண்ணியிருக்கிறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.